அனைவருக்கும் வணக்கம். dhaadi_dudes பக்கத்தில் மீண்டும் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைய ஒரு பதிவுல வந்து நான் என்னத்தை பேசுறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்றைய ஒரு பதிவுல வந்து பாத்தீங்கன்னா நான் வங்கிகள் பத்தி பேசலான்னு முடிவெடுத்திருக்கேன். நீங்க வந்து உங்க வங்கியை வந்து ஒரு வேலைக்காரங்க மாதிரி ட்ரீட் பண்ணணும். You have to think your bank as an employee. ஏன் இதை நான் சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவா வந்து நீங்க ஒரு வங்கியை நம்பிட்டு போய் உங்க பணத்தை வந்து போடுறீங்க அப்படின்னா, வங்கி வந்து உங்களுக்கு கிட்ட அட்வான்டேஜ் எடுக்குதா இல்ல நீங்க வங்கியோட அட்வான்டேஜ் எடுக்கிறீங்களா அப்படின்றத நீங்க யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா நீங்க எவ்வளவுத்துக்கு எவ்வளவு வங்கி மேல டிபெண்ட் ஆயிருக்கிறீங்களோ, சில நேரங்கள்ல என்ன ஆகும், வங்கி வந்து உங்க மேல அதை வந்து அட்வான்டேஜ் எடுத்துக்கும். எப்படின்னு சொல்றேன். நீங்க ஒரு வங்கியில போறீங்க, அங்க வங்கியில இருக்கக்கூடிய நபர்கள் கூட இன்டராக்ட் எல்லாம் பண்றீங்க, அவங்களுடைய பழக்கங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியா இருக்கு அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணும். ஆனா சில மாதங்களுக்கு பிறகு நீங்க பாத்தீங்கன்னா அவங்களே வந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க, அலைபேசியில வந்து கூப்பிட்டுட்டு நீங்க வாங்க வங்கிக்குன்னுவாங்க. எதுக்கு அப்படின்னு போய் விசாரிக்கிறதுல என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க பாருங்க புதுசா வந்து ஒரு ப்ராடக்ட் கொண்டு வந்திருக்கோம், இந்த ப்ராடக்ட் வந்து insurance ப்ராடக்ட், அல்லது இது வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ப்ராடக்ட், இதுல வந்து முதலீடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் இருக்கு அப்படி இப்படின்னால அவங்க வந்து சொல்லுவாங்க. எதனால அவங்க சொல்றாங்க அப்படின்றத நீங்க யோசிக்கணும். எப்பவுமே நம்ம அதை பத்தி யோசிக்கிறது இல்லை. ஏதோ நம்ம நன்மைக்காக சொல்றாங்களே அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு கடைசியில வந்து அந்த பணத்தை வந்து அதுல போட்டு ஆஹ் காலகாலமா அதை பத்தி தெரிஞ்சுக்காமலே இருந்து கடைசியில அதை பலன் கிடைக்குமா கிடைக்காதான்ற ஒரு கட்டத்துல வரும்போது தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி போய் பாக்குறப்போ, ஒரு இன்டர்நெட்ல போய் அதை பத்தி தெரிஞ்சுக்கிறப்போ வந்து பாத்தீங்கன்னா, ஐயோ ஏமாந்துட்டோமே, மோசம் போயிட்டோமே அப்படின்ற ஒரு ஒரு எண்ணம் வந்து நம்ம கிட்ட தோணும். எதுக்கு இதை நான் சொல்றேன்னா, நிறைய இடங்கள்ல வந்து இது நடக்குது. இதை வந்து மிஸ் செல்லிங் அப்படின்னு சொல்லுவாங்க. மிஸ் செல்லிங் எதனால செய்யறாங்க அப்படின்னா, பொதுவாகவே வந்து ஒரு ஃபைனான்சியல் ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு அவங்க வந்து சொல்றாங்க வாங்கிக்கோங்க அப்படின்னா, அவங்களுக்கு அதுல என்ன இருக்கு பெனிஃபிட் அப்படின்றத வந்து நீங்க வாங்குறதுக்கு முன்னாடி யோசிக்கணும். ஒரு insurance வாங்குறீங்க அப்படின்னா அந்த insurance ல சராசரி ஒரு நாற்பதுல இருந்து அறுபது சதவீதமான ஒரு தொகை என்ன இருக்கு, முதல் பிரீமியம் நீங்க கொடுக்குறீங்க இல்லையா, அந்த தொகை வந்து அந்த insurance ஏஜென்சிக்கோ, அதாவது அந்த insurance ஏஜென்ட் யாராவது வந்து உங்களுக்கு அறிவுரை சொல்லிட்டு இந்த மாதிரி வாங்குங்க இந்த ப்ராடக்ட்னு சொல்றாங்களே, அவங்களுக்கு வந்து அந்த கமிஷனா போகும். அதனாலதான் அவங்க வந்து மேக்சிமம் வந்து அந்த ப்ராடக்டை புஷ் பண்ண பார்ப்பாங்க. அந்த ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு உபயோகமா இருக்கோ இல்லையோ, ஒரு கட்டாயத்தின் மேல அவங்க வந்து அது உங்க மேல திணிக்கிறப்போ வேற வழியே இல்லைன்றப்போ நிறைய பேர் வந்து வாங்கி ஏமாந்த ஏமாந்து போறவங்களும் இருக்காங்க. அதே போலவே இன்னொரு கட்டத்துல என்ன ஆகும்னா, வீட்டுல யாராவது ஒருத்தர் வந்து உங்களுக்கு ப்ரெஷர் பண்ணுவாங்க. பாருப்பா அந்த தம்பி பேங்க்ல இருக்கா அப்படி நல்ல தம்பி, அந்த பொண்ணு பாருப்பா எவ்வளவு கஷ்டப்படுது குடும்பத்துல, அவங்க வந்து insurance விற்கிறாங்களாமா, நீ ஒன்னு வாங்கிக்கோ, நான் ஒன்னு வாங்கிட்டேன், நீ வாங்கிக்கோன்னு சொல்லி ரெஃபரல் மாதிரி அவங்க புஷ் பண்ணுவாங்க. இதனால என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு அது பெனிஃபிட் இருக்கோ இல்லையோ, அவங்களுக்கு கட்டாயம் அதுக்கு பெனிஃபிட்டா இருக்கும். நான் சொன்ன மாதிரி ஒரு நாற்பது சதவீதம் இல்லைன்னா ஒரு ஐம்பது சதவீதம் insurance கம்பெனிக்கு பொருந்தும். சில insurance கம்பெனிகள் அதிகமான commision கொடுக்கும். இப்போ ஃபர்ஸ்ட் ப்ரீமியம் நீங்க பே பண்றதுல ஒரு portion of that will be going to இந்த insurance ஏஜென்ட். அது வந்து எப்பவுமே மைண்ட்ல வச்சுக்கோங்க. நீ எந்த insurance வேணும் வாங்கிக்கோங்க, அது ஹெல்த் insurance ஆகட்டும், லைஃப் insurance ஆகட்டும், வெஹிக்கல் insurance ஆகட்டும், யார் அந்த ஏஜென்ட் மூலமா நீங்க வாங்குறீங்களோ அந்த ஏஜென்ட்டுக்கு அந்த commision போகும். அதனாலதான் அந்த ஏஜென்ட் வந்து புஷ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்கன்றதை உங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க. அதே போல பேங்க் என்ன பண்ணுதுன்னா insurance கம்பெனிங்களோட பார்ட்னர்ஷிப் வச்சிருக்கும். நீங்க இப்ப பிரீமியம் கட்டுறீங்கன்றப்போ கூட பேங்க் மூலமாக நீங்க போய் அந்த insurance வாங்கியிருக்கீங்கன்றப்போ பேங்க்குக்கு அந்த commision போகும் insurance ஏஜென்ட்டுக்கு பதிலாக. நீங்க ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் வாங்குறீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ல ரெண்டு விதம் இருக்கு. ஒன்னு டைரக்ட் மியூச்சுவல் ஃபண்ட்னு சொல்லி சொல்லுவாங்க. நேரடியா நீங்க வந்து ஒரு அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி கிட்ட போய் நீங்க மியூச்சுவல் ஃபண்டை வாங்குறது. அசெட் மேனேஜ்மெண்ட் கம்பெனின்றது அந்த நிர்வாகம், அந்த மியூச்சுவல் ஃபண்டை வந்து பார்க்கக்கூடிய ஒரு நிர்வாகம் அதுதான். அதன் வழியாக நேரடியா நீங்க வாங்குற ஒரு பொருள் வந்து டைரக்ட் மியூச்சுவல் ஃபண்ட். இன்னொன்னு வந்து ரெகுலர் மியூச்சுவல் ஃபண்ட்னு சொல்லி இருக்கு. ரெகுலர் மியூச்சுவல் ஃபண்ட் வந்து யாருக்கு இது பொருந்தும் அப்படின்னா, நிறைய பேருக்கு இந்த ஷேர் மார்க்கெட் பத்தின தகவல் எதுவுமே இருக்காது. தகவல் தெரிஞ்சுக்கிட்டு நீங்க போய் ரெகுலர் வாங்குனீங்கன்னா உங்களை மாதிரியான ஒரு இது எனக்கு என்ன சொல்லணும்னு தெரியல வார்த்தை, அதை நீங்களே புரிஞ்சுக்கோங்க. அதனால ரெகுலர் மியூச்சுவல் ஃபண்ட்ல என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பணத்தை வந்து நீங்க அந்த ரெகுலர் மியூச்சுவல் ஃபண்ட்ல போடும் போது உங்களுக்கு அந்த மியூச்சுவல் ஃபண்டோடைய வளர்ச்சி ஆக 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 அந்த பர்சன்டேஜ் ஆஃப் என்ன உங்களுக்கு அந்த இன்கம் வருதோ, கெயின்ஸ் வருதோ, அதுல ஒரு போர்ஷன் ஆஃப் it வந்து அந்த பேங்க்குக்கு கமிஷனா போயிட்டே இருக்கும் ரெகுலர் மியூச்சுவல் ஃபண்ட்ல. ஆனா யார் யார்கிட்ட வர இப்போ ரெகுலர் மியூச்சுவல் ஃபண்ட் நீங்க வச்சிருந்தீங்க அப்படின்னா அது அப்படியே டைரக்ட் மியூச்சுவல் ஃபண்டா அதை மாத்திக்கலாம் நீங்க. அந்த மாதிரியான ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இப்போ வந்துருச்சு. அதுக்கு ஆப்புங்களும் இருக்குது. நீங்க வந்து காயின் ஆப் யூஸ் பண்றீங்க ஜீரோதாவோடது, அல்லது நீங்க வந்து க்ரோ ஆப் யூஸ் பண்றீங்க மியூச்சுவல் ஃபண்டுக்கு அப்படின்னா அதுல நேரடியாக நீங்க மியூச்சுவல் ஃபண்ட் எல்லாம் வாங்கிக்கலாம். நான் வந்து இதை மார்க்கெட்டிங் பண்ணல இந்த ஆப்ஸ் எல்லாம். ஆனா சில ஆப்ஸ்கள்ல வந்து இந்த மாதிரி நீங்க டைரக்ட் மியூச்சுவல் ஃபண்டா வந்து மாத்திக்கலாம் ரெகுலர் ஃபண்டா இருந்து. அதுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து அவங்க டிடெக்ட் பண்ணுவாங்க. அதை வந்து ஞாபகத்துல வச்சுக்கோங்க. எதுக்கு இதை சொல்றேன்னா, ஃபியூச்சர்ல ஒரு இருபது வருஷம், ஐம்பது வருஷம், இல்ல நாற்பது வருஷம், முப்பது வருஷம்ன்ற ஒரு டார்கெட்டை வச்சுக்கிட்டு நீங்க ஒரு கோல் அச்சீவ் பண்றதுக்காக மியூச்சுவல் ஃபண்ட்ல முதலீடு செஞ்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா இந்த ரெகுலர் மியூச்சுவல் ஃபண்ட்ல வரக்கூடிய ஒரு ரிட்டர்ன்ஸ் வந்து பொதுவாக அந்த டைரக்ட் அதே ப்ராடக்டோட டைரக்ட் மியூச்சுவல் ஃபண்டை விட உங்களுக்கு கம்மியாக தான் ரிட்டர்ன்ஸ் வரும். ஏன்னா பாதி அதுல வந்து வந்த அமௌண்ட்ல வந்து கொஞ்சம் அமௌண்ட் வந்து டிடெக்ட் பண்ணிட்டு அது ரெகுலர் மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கிறதுனால வங்கி வந்து வாங்கிட்டு உங்களுக்கு கொடுக்கும். அதனால உங்க பேங்க் வந்து ஒரு எம்ப்ளாயா ட்ரீட் பண்ணுங்க. எம்ப்ளாய் வந்து என்ன உங்களுக்காக ஒர்க் பண்ற மாதிரியான ஒரு வேலை தான் எம்ப்ளாயோட வேலை அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஸோ பேங்க் வந்து உங்களுக்கு எப்படி ஒர்க் பண்ணும் அப்படின்றது உங்களுக்கு ஒரு யோசனை வரும் இல்லையா? மல்டிபிள் இன்கம் ஸ்ட்ரீம் வச்சிருக்கிறீங்க, உங்களோட நெட் நெட்வொர்த் வந்து அதிகமாக்கிட்டே போறீங்க அப்படின்றப்போ வந்து பாத்தீங்கன்னா கட்டாயமா அவசியமா வந்து பேங்க், எந்த பேங்க் இருந்தாலும் சரி, உங்களுக்கு அலைபேசி ஃபோன் பண்ணிட்டு நாங்க வந்து உங்களுக்கு பிசினஸ் loan கொடுக்குறோங்க, creditcard கொடுக்குறோங்க, வீட்டுக்கு வந்து loan கொடுக்குறோங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சிக்கிட்டே இருக்கும். எப்போ அந்த மாதிரி பேங்க்குங்க உங்களுக்கு ஃபோன் பண்ணி பொழுதுக்கு கெஞ்ச ஆரம்பிக்குது அப்படின்னா உங்களுடைய நெட்வொர்த் வந்து க்ரோ ஆயிட்டு இருக்குன்னு அர்த்தம். நெட்வொர்க் வந்து க்ரோ ஆயிட்டு இருக்கு அப்படின்னா என்ன அப்படின்னா, நீங்க வந்து ஒரே ஒரு இன்கம் வச்சு நீங்க டிபெண்டபிளா இல்ல, நீங்க உங்ககிட்ட மல்டிபிள் சோர்ஸ் ஆஃப் இன்கம் இருக்கு. உங்க நீங்க வந்து ஷேர் மார்க்கெட்ல போட்டிருக்கலாம் காசை, அதுல வந்து டிவிடெண்ட் இன்கமா வாங்கிட்டு இருப்பீங்க, மியூச்சுவல் ஃபண்ட்ல முதலீடு பண்ணிருப்பீங்க, ஃபிக்ஸ்டு டெபாசிட்டை கூட நீங்க வச்சிருப்பீங்க, ரெக்கரிங் டெபாசிட் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கலாம், அல்லது insurance லைஃப் insurance கட்டி இருந்திருக்கலாம். இதுக்கு எல்லாத்துக்கும் நீங்க உங்ககிட்ட இந்த ஃபைனான்சியல் assets மல்டிபிள் assets இருக்கு அப்படின்னா உங்களுக்கு வந்து loan வாங்கக்கூடிய திறன் அதிகமா இருக்கு. அதாவது வந்து லோனுக்கு வந்து நீங்க எலிஜிபிளா இருக்கிறீங்கன்ற ஒரு விஷயம். அதனால பேங்க்கை வந்து உங்க எம்ப்ளாயா ட்ரீட் பண்ணுங்க வழியே நீங்க வந்து பேங்க்குக்காக ஒரு ஹானஸ்டான ஒரு ஒரு ஃபாலோவரா நீங்க போகாதீங்க அப்படின்றது என்னோட தனிப்பட்ட ஒரு கருத்து. ஏன் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா, உங்களுக்காக பேங்க் வேலை செய்யல, பேங்க் தன்னோட சுயநலத்துக்காக தான் வேலை செய்யுது அப்படின்றது நீங்க யோசிக்கிற வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா உங்ககிட்ட இருக்கிற அந்த பணத்தை பேங்க் வந்து வாங்கிட்டு அதை வந்து இந்த ஃபிராக்ஷனல் ரிசர்வ் பேங்கிங் சிஸ்டம் வழியாக மற்றவனுக்கு கடன் கொடுத்து வந்த வந்த லாபத்துல என்ன இருக்கு, இந்த வட்டி வந்து பத்து பர்சன்ட், பதினோரு பர்சன்ட், எட்டு பர்சன்ட், ஹவுசிங் loan ல எல்லாம் உங்களுக்கு தெரியும் எட்டுல இருந்து ஒன்பது பர்சன்ட், பர்சனல் loan னா பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு பர்சன்ட் வரைக்கும் கொடுக்குறாங்க. ஆனா உங்களுக்கு வரக்கூடிய வட்டி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏழரை பர்சன்ட், ஆறரை பர்சன்ட், எட்டு பர்சன்ட் அவ்வளவுதான் இருக்கும். ஏன்னா அதுக்கு மிக்க மிச்ச ஒரு பர்சன்டேஜ் என்ன இருக்கு, அந்த டிஃபரன்ஸ் என்ன இருக்குன்னா அது பேங்க்குக்கு தான் கொடுக்குற சர்வீஸுக்கான ஒரு லாபம்ன்ற மாதிரி தான் அது யோசனை பண்ணும். அதனால நீங்க இதை வந்து தயவு செஞ்சு யோசனை பண்ணுங்க, பேங்க்கை வந்து தயவு செஞ்சு ஒரு எம்ப்ளாயா ட்ரீட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பதிவுல இன்னொரு சுவாரஸ்யகரமான தகவலோட நான் உங்க கூட சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சந்தேஷ். மறக்காம இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை இருந்தா கமெண்ட்ல தெரிவிச்சுக்கோங்க. அதே போல இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.